அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் உங்கள் இல்லம் தேடி வரும் சுமங்கலி ஒருவரால் உங்களுக்கு ராஜயோகம் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில கும்பராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் சுக்கிரனும் குரு பகவானும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கடகத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சிம்மத்தில் கேதுவும், கன்னியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவான் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஒன்பது கிரகங்களின் பாதிக்கு பாதி, அதாவது நான்கு கிரகங்கள் உங்களுக்கு சகாயம் செய்யும் நிலையில இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக சுப கிரகங்களான குருவும் சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார்கள். புதனும் சூரியன் சத்ரு ரூண சரோகஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் இந்த வாரம் முழுவதுமே அரசாங்க அனுகூலங்கள், எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஒன்பது கிரகங்களின் பாதிக்கு பாதி, அதாவது நான்கு கிரகங்கள் உங்களுக்கு சகாயம் செய்யும் நிலையில் இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக சுப கிரகங்களான குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார்கள். புதனும் சூரியனும் சத்ரு ரூண ரோகஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம அரசாங்க அனுகூலங்கள் உண்டு. வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு உத்தியோக முன்னேற்றம் உண்டு என்பதையும் கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. ஆசிரியர் தொழில், ஆடிட்டர் தொழிலில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் தரும் வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. கலைத்துறை சிறப்பாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் உண்டு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல குடும்ப பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்குங்க. சனி ராகு சந்தோஷம் சற்று குறையுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ராசியில் சனி வக்ரமாக இருப்பது, ராகு இணைந்திருப்பது, ஏழாம் இடத்தில் மற்றொரு சர்ப்ப கிரகமான கேது அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதும், செவ்வாய் அஷ்டமத்து செவ்வாயாக இருந்து உங்களுடைய தன லாபஸ்தானத்தை பார்வையிடுவதும் சிறப்பான பலன்களை தராது என்றாலும் கூட குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதால் என்ன மாதிரியான இன்னல்கள் வந்தாலும் அவை அனைத்துமே தவிடுபடியாகி முன்னேற்ற பாதையே உங்களுக்கு வழிவகுக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. ரியல் எஸ்டேட் துறைகளில் கடுமையான பின்னடைவு இருக்குங்க. சகோதர உறவுகள் கருத்து வேறுபாடுகளை தந்து மன அமைதி குறைக்கும். எதிலும் கவனமும் பொறுமையும் இந்த நேரத்தில் தேவை என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டுமில்லாமல் கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வாரத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். அதோடு ஏழரை சனி இப்போது உங்களுக்கு ஜென்ம சனி நடைபெறுகிறது. மேலும் இந்த வாரம் சனி பகவான் மீது செவ்வாய் பார்வையும் பதிகிறதுங்க. எனவே ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் குடும்ப சுமை அதிகரிக்குங்க. தொழிலில் நாணய பாதிப்பு ஏற்படலாம், பார்த்து கொள்வது நல்லது. இருந்தாலும் உங்களுடைய ராசியில் ராகு இருப்பதால் பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்குங்க. அதனால் குடும்ப பொருளாதாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான அனைத்து தகுதிகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குதுங்க. அதே போல் ஆறில் சூரியன் இருப்பதால் பெற்றோர் வழியில் பிரச்சனைகள் ஏற்படுங்க. அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்து, அது மட்டும் இல்லாமல் கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் ரிஷபராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் குருவோடு இணைகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு நான்கு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வருவது என்பது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குறிப்பாக ஆரோக்கியம் சீராகி உங்களுக்கு உங்களை ஆனந்தப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் தரும் தகவல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்று சேர இருக்கு. பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு முடிவு வர இருக்குதுங்க. என்ன இருந்தாலும் ஜென்மசனியினுடைய ஆதிக்கம் இருப்பதால் சில காரியங்கள்ல தடங்களும் தாமதங்களும் வரதாங்க செய்யும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாடு சென்று பணிய பணிபுரிய வேண்டும் என்று விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வரலாங்க. கொடுக்கல் வாங்கலில் இருந்த பாக்கிகள் வசூலாக இருக்கு. குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவதற்கான ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல கும்பராசினியர்களுக்கு சிம்ம ராசியில் கேதுவோடு இணைந்து சஞ்சரித்து வந்த செவ்வாய் தற்போது தனித்து கன்னிராசிக்கு பெயர்ச்சியாகி கன்னிராசியில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். தொழில் மற்றும் சகாயஸ்தானத்திற்கு அதிபதியானவர் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது என்பது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. தொழில் வளர்ச்சியில் குறுக்கீடுகள் அதிகரிக்காதாங்க செய்யும். எதிரிகளுடைய தொழில் கூட இருக்க. அதே போல் நடக்கும் தொழிலில் ஸ்தம்பித்து நிற்கலாம். நாணய பாதிப்பு ஏற்படுங்க. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு நேரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். குறிப்பாக கும்பராசினியர்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் அல்லது முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடியவர்கள் அனுபவம் மிக்கவர்களுடைய ஆலோசனை கேட்டு அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. வாகனங்கள்ல செல்லும் போது கவனம் தேவை. எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட்டு அகலும். இது போன்ற நேரங்கள் தசாபுக்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலம் துயரங்கள்ல இருந்து உங்களால் விடுபட இயலும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல செவ்வாய் சனி பார்வை உள்ளது. அதோடு இந்த காலகட்டம் முழுவதுமே சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். எனவே உங்களுடைய ராசிநாதன் அதிக அளவு பலம் இழக்கிறாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுவதன் மூலம் நல்ல பலன்களை வரவழைத்துக் கொள்ள இயலும். விரயங்களை சந்திக்க நேரிடும். இக்காலத்தில் வாகனம் மாற்றம் செய்வது நல்லதுங்க. வளர்ச்சியில் இருந்த தளர்ச்சி அகல சான்றோர்களின் ஆலோசனை உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்பட இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகளுக்கு மத்தியில் நிச்சயம் முன்னேற்றம் உண்டு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயரதிகாரிகள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கலைஞர்களுக்கு மிகுந்த முயற்சியின் பேரில் சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அதிக கவனம் தேவை. பெண்மணிகளுக்கு குடும்ப சுமை கூடுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்து எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன், பஞ்சமாஷ்டமாதிபதியானவர் ஆறாம் இடத்திற்கு வரும்போது நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறும். பூர்வீக சொத்துக்களை பிரித்துக் கொள்வதில் இடையூறுகள் ஏற்படலாங்க. அண்ணன் தம்பிகளுக்குள் அரசல் புரசல்கள் வரலாம். கடன் சுமையின் காரணமாக ஒரு சிலர் கட்டிய வீட்டை விற்க நேரிட வேண்டிய ஒரு நிலை இருக்குது. வியாபாரத்தில் பங்குதாரர்களை நம்பி செய்த காரியங்கள் இழப்புகள் ஏற்படும். பரம்பரை சொத்துக்கள் கைக்கு வரவில்லையே என்று கவலைப்படுவீங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு திடீரென பொறுப்பு மாற்றம், கேட்ட பொறுப்புகள் கிடைக்காவிட்டாலும் கிடைத்த பொறுப்புகள் நல்லதாக அமையும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசினியர்களுக்கு மேல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் சனி மற்றும் ராகு இணைந்துள்ளதால் மனதில் கற்பனையான கவலைகளும் அதிக அலைச்சலும் கடின உழைப்பும் ஆரோக்கியத்தை பாதிக்குங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல பல வழிகள்ல கைப்பணம் விரயமாகும். சில தருணங்கள்ல புதிய கடனை ஏற்க வேண்டிய சூழ்நிலை உருவாக இருக்கு. கூடுமான வரையில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் தற்போதுள்ள கிரக நிலைகளின்படி வாங்கும் கடன் எளிதில் அடைபடாது என கிரகநிலை கிரகநிலைகள் கூறுகின்றன. அதேபோல் குரு பகவானுடைய சுப பார்வை ஏற்படுவதால் எதிர்பாராத உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்க இருக்கு. திருமண முயற்சிகளை தவறுகள் ஏற்படக்கூடுங்க. தீர விசாரித்து அதன் பின்பே வரனை நிர்ணயிப்பது எதிர்காலத்திற்கு நல்லது. தேவையற்ற அலைச்சல்களையும் வெளியூர் பயணங்களையும் தவிர்ப்பது அவசியம். நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருக்கு கைமாறாக பணம் கொடுத்து உதவுவது கூடாதுங்க. எதிர்காலத்தில் கடும் பிரச்சனையாக இது மாறக்கூடும் என அறிவுறுத்தப்படுது மிக பழமையான ஜோதிட கிரகந்தங்கள். அது மட்டும் இல்லாமல் கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அன்றாட பொறுப்புகள்ல கடமைகளையும் அதிக கவனம் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் வற்புறுத்துதுங்க. பணிகள்ல கவனம் குறைவும் அதன் காரணமாக தவறுகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா பணிக்கு ஆபத்து ஏற்படக்கூடும். அலுவலக சூழ்நிலை மற்றும் உயரதிகாரிகளை பற்றி சக ஊழியர்களுடன் விவாதிக்க கூடாது. பெரும் பிரச்சனையில் கொண்டு போய் விடக்கூடும். பயிலும் பணியிலும் பேசுவதிலும் அதிக ஜாக்கிரதையாக இருப்பது அவசியங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அன்றாட சந்தை நிலவரம் பற்றி முன்கூட்டியே விசாரித்து அறிந்து அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது அவசியம் என கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்து சர்வதேச அரசியல் மற்றும் இராணுவ நிலைமைகள்ல ஏற்பட்டு வரும் மாறுதல்களுக்கு ஏற்ப சந்தை நிலவரம் அவ்வப்போது பாதிக்கப்படும் என சனி மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலைகள் எடுத்துக்காட்டு. புதிய முதலீடுகளை இக்காலகட்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டுங்க. முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்துக் கொள்ளுங்க. ஏனெனில் வரவேண்டிய பாக்கிகள் வசூல் செய்வதில் தடங்களும் தாமதமும் ஏற்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்து அதேபோல் கலைத்துறையினருக்கு கிரக நிலைகளின்படி வாய்ப்புகளும் வருமானமும் குறையக்கூடும். கையில் இருப்பதை கொண்டு செலவுகளை சமாளிக்க வேண்டி இருக்குங்க. எதிர்பார்த்திருந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் ஏமாற்றத்தை அளிக்கக்கூடும். மாத ஆரம்பத்திலிருந்தே செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது மிக அவசியங்க. நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்த நல்ல சந்தர்ப்பங்கள் கை நழுவி போகும். கூடுமான வரைக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்வது மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. அதே போல் அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு உயர்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் நிதானமும் எச்சரிக்கையும் அவசியம் என்பதை கும்பராசியில் இணைந்துள்ள சனி ராகுவினுடைய சஞ்சார நிலைகள் எடுத்துக்காட்டுது. பேச்சில் நிதானம் அவசியம். மேலும் சொல்ல போனால் பொது மேடைகள்ல பேசுவதை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை செய்யும் என கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. எத்தருணங்கள்ல எந்தெந்த விஷயங்கள்ல நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் சுட்டி காட்டும் பட்சத்தில் நம்மை பாதுகாப்பாக அரசியல் பாதையில் அழைத்து செல்லும் உன்னத வழிகாட்டியாக இந்த கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது அரசியல் ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு அதிபதியான புதனும் மற்ற கிரகங்களும் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. சற்று பாடுபட்டுதான் நீங்கள் படிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை பாதித்து பாதுகாத்து கொள்ள முடியுங்க. பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பது கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்து தேவையற்ற விஷயங்களை மனம் செல்வதால கல்வி முன்னேற்றம் தடைபடுங்க. தினமும் காலையிலோ அல்லது மாலையிலோ சிறிது நேரம் இறை தியானம் செய்வது நல்லது, பலன்களை அளிக்குங்க. உங்களுடைய மனம் ஈடுபடும் இறைவனின் சொரூபத்தை உள்ளத்தில் நிறுத்தி தியானம் செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள பூமிக்காரகரான செவ்வாய் மற்றும் இதர கிரகங்கள் ஓரளவு சுப பலன் பெற்றுள்ளதால் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. பழைய கடன்கள் கவலை அளிக்கும். ஆடு மாடுகள் பசுக்கள் ஆகியவற்றின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். அடிப்படை வசதிகளான தண்ணீர், உரம், விதைகள் ஆகியவற்றிற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. உடல் நலன்ல கவனமாக இருப்பது அவசியம் என்பதை ஜென்ம ராசியிலுள்ள சனி ராகு சேர்க்கை அறிவுறுத்துது. மேலும் குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களுடன் சற்று அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது அவசியங்க. ஜென்ம ராசிக்கு தோஷம் ஏற்பட்டுள்ளதால் முன்கோபத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இல்லை அப்படின்னு நீங்களே உங்களுக்கு தவறுக்கு மனம் வருந்த வேண்டி இருக்குங்க. அதனால் ஆரம்பத்திலிருந்து நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல இந்த வாரத்தை பொறுத்தவரை கும்பராசினியர்கள் நிதானமாக செலவு செய்யுங்க. கடின உழைப்பையும் அலைச்சலையும் தவிர்ப்பது அவசியங்க. நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் ஆகியோருடன் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. ஆரோக்கியத்திலும் நீங்கள் அதிக கவனமாக இருப்பது நல்லது. ஒருவருக்கு அன்னம் அளிப்பது நல்ல பலனை தரும். குறிப்பாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் இந்த ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களுக்குள் நிச்சயம் உங்கள் வீடு தேடி வரும் சுமங்கலி ஒருவருக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்க. அப்படி செய்யும் போது உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த அனைத்து சுபகாரியங்கள், வருமானங்கள் அனைத்துமே பெருகி உங்களுக்கு ராஜயோகம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாமல் திருக்கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.